வணக்கம். மணிமேகலையினுடைய கிளைக்கதைகளில் ஒன்று சுதமதியினுடைய கதை. சுதமதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணகிக்கு எப்படி தேவந்தி என்ற ஒரு தோழி இருந்தாலோ, மாதவிக்கு எப்படி வயந்தமாலை என்ற ஒரு தோழி இருந்தாலோ, அதுபோல் மணிமேகலையினுடைய நெருங்கிய தோழியாக இருப்பவள் சுதமதி. இதை காட்டுற அந்த பகுதியே ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்திர விழாவோடு தொடங்கும் manimegalai. தொடங்குகிற போது இந்திர இந்திர விழாவோடு தொடங்கும். இந்திர விழா தான் பிற்காலத்தில் சித்திரை திருவிழாவாக மாறி இருக்க வேண்டும் என்று தோப்பா போன்றவர்கள் குறிப்பிடுவாங்க. பதினோரு நாள் இந்திரனை வழிபட்ட அந்த திருவிழா சித்திரா பௌர்ணமி என்று அது வந்து நிறைவடைவதாக இருக்கும். சரி, இங்கே இந்திர விழாவோடு தொடங்குகிற போது manimegalai மலர்வனம் புக்க காதை அப்படிங்கிற பகுதியில் அவள் மலர் பறிக்க செல்வதாக வரும். ஏன் மலர் பறிக்க செல்கிறா அப்படின்னா, அவள் மலர் தொடுத்துக்கிட்டு இருக்கா manimegalai, இளம்பெண் அழகி. அப்போ அவருடைய தாயாகிய மாதவி அவள் என்ன பண்ணுறா, கோவலனுடைய இறப்புக்கு பிறகு, கண்ணகி மதுரை எரித்த பிறகு, கண்ணகி கோட்டம் கட்டப்பட்ட பிறகு அவள் பௌத்த மதத்தில் போய் சேர்ந்துடுறா மாதவி. அதெல்லாம் மணிமேகலையில் தான் நமக்கு கிடைக்குது. அப்போ அந்த துறவு ம இதில் வந்து அங்கே எப்படி கவுந்தியடிகள் சமண மதத்தினுடைய பெருமையை சொல்லுவாரோ அதுபோல் இங்கே அறவணடிகள் வந்து மா மாதவிக்கு அடைக்கலம் கொடுக்குறார். மாதவின் மகளாகிய அவள் வந்து மலர் தொடுத்துக்கிட்டு இருக்கா. அப்போ நம்முடைய வாழ்க்கை நிலை என்னன்னு கேட்டவுடனே அந்த silapathigaram த்தினுடைய செய்திகள் பல இதை எடுத்து கோவலன் யார், மாதவியை யார், கண்ணகி யாருங்கிற விஷயத்தை அவர் சொல்ல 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 அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுறா manimegalai. அப்படி அழுத உடனே அந்த மலரில் அது பற்றுது. சரி, இது தூய்மையான மலர் அசுத்தப்பட்டு விட்டது. ஏன்னா நம்ம கடவுளுக்கு படைக்கின்ற மலர்கள் மு முகர்ந்து பார்க்கக்கூடாது, அல்லது தலையில் சூடிய மலரை நாம் வந்து போடக்கூடாது. ஆண்டாள் போட்டாளேன்னு கேட்கக்கூடாது, அவ தெய்வ பிறவி, அது வேறு விஷயம். அப்போ இந்த மலரை வேண்டாம், புது மலர் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கே போகட்டும்னு கேட்ட உடனே அப்போ பூம்புகார் நகரில் ஐவகையான மலர் வனங்கள் இருக்கின்றன, அதில் நீ இந்த இந்த வனத்துக்கு போகலாம், இந்த வனத்துக்கு போகக்கூடாது என்று வரிசையாக சொல்கிறாங்க. அப்போ தான் அங்கிருந்த சுதமதி என்கின்ற அந்த பெண்மணி, நானும் உன் கூட வர்றேன் அப்படிங்கிறா. ஏன் நான் நீ வரணும், நானே போயிட்டு வரலாமே அப்படிங்கிறா. இல்லை இல்லை, என் வாழ்க்கையில் நடந்தது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்கிறா. என்னுடைய தந்தையும் நானும் ஒரு பெருநகரத்தில் வசித்து வந்தோம். நான் உன்ன மாதிரி வயதில், இளம் வயதில் ஒரு தடவை நான் மலர் கொய்து கொண்டிருந்தேன். அப்போ ஆகாயத்திலிருந்து விஞ்சயன் என்கின்ற ஒருவன், அதாவது நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள் அவர்கள்லாம், ஏலியன்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம்ல, அது மாதிரி ஒருத்தவன் தான் வந்து என் மீது காதல் கொண்டான். நானும் அவனோட காதல் கொண்டேன். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், என்னை கூட்டிகிட்டு அவன் போயிட்டான். பிறகு நான் பட்ட பாடு பெரிய கஷ்டமாச்சு. அந்த ஊரெல்லாம் என்னை கேவலமாக பேசினாங்க. என் தந்தையார் என்ன பண்ணார்னா, என்னை கூட்டிகிட்டு இனிமேல் அந்த ஊரில் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு புறப்பட்டு வந்துட்டார். அப்படி வர்றபோது இந்த புகார் நகரில் ஒரு கன்றை இழந்த மாடு என்னுடைய தந்தையை குத்திருச்சு. அவருடைய குடல் வெளியில் வந்த உடனே அழ அந்த மாடு போயிடுச்சு. நான் எல்லாரும் அலறாங்க, நானும் அலறேன், இப்போ அப்பா அப்பான்னு கத்துறேன். அப்போ யாரும் உதவலை. அந்த நேரத்தில் தான் இந்த பௌத்த மடத்துலேருந்து வந்த துறவி என் தந்தையை காப்பாற்றி கொடுத்தாரு. அதனால தான் நாங்கள் இந்த இதில் சேர்ந்தோம். நான் அந்த நிலைக்கு ஆளாகி இந்த நகரை விட்டு வருவதற்கு காரணமாக ஒரு விஞ்சயன் இருந்தான். இளம் வயதில் இந்த மாதிரியான துன்பங்கள் ஏற்பட்டுவிடக்கூடாது, அதனால் நான் உன்னோடு வருகிறேன் அப்படின்னு புறப்பட்டு வர்றா. அவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு அந்த மலர்வனம் பூக்க இதுக்குள்ளே போகிறாங்க. அப்போ போகிற போது நடந்த செய்திகள் எல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதெல்லாம் நம்ம சொல்ல சொல்ல நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல தெரியும். என்னுடைய தந்தையார் சொல்லுகிற போதெல்லாம் மணிமேகலையிலிருந்து நாலடியார்லேருந்து மேற்கோள் எடுத்து காட்டுற மாதிரி மணிமேகலையிலேருந்து எடுத்து காட்டுவார். அவ்வளோ அருமையாக இருக்கும். அது சுதமதி சொல்கிற வார்த்தைகளாக நீங்கள் தனியாக பார்த்தோம்னா அதை தொகுத்தே சொல்லலாம். இப்போ ரெண்டு பேரும் இந்த மலர்வனம் நோக்கி போகிறாங்க இல்லையா, அந்த மலர்வனம் நோக்கி போகிற இடத்துல நம்ம நிப்பாட்டுவோம். சுதமதி கதையை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். சுதமதிக்கு சுதமதியோடு போன manimegalai க்கு ஏற்பட்ட துன்பம் இருக்குல்ல, அதை தனியாக பார்க்கலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.